ஒருத்தன் ஒன்னரை கோடி அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டான்.
എടാ മാണിക്കോ, നിന്നെ തേടി പോലീസ് വന്നിട്ട് പോന്നു.
THIRAI VELICHAM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து திருமாணிக்கம். இந்த படத்தில் வந்து கதையின் நாயகன் திருட்டு மாணிக்கமாக இருந்து திரைமாணிக்கமாக எப்படி மாறுகிறார் என்பதை பற்றிய கதை. இதில் நடித்தவர்கள் சமுத்திரகனி, தம்பி ராமையா, அனன்யா, இளவரசு, ஷாம் மற்றும் ஸ்ரீமன், இன்னும் பல ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய கதையின் நாயகன் ஏழ்மையில் வாடுறாரு, வீட்டு வாடகை கொடுக்கக்கூடிய வழி இல்லாத அளவுக்கு கஷ்டப்படுறாரு. ஒரு வாய் பேச முடியாத பொண்ணு. இந்த நிலையில் வந்து கதையின் நாயகன் வந்து ஒரு லாட்ரி கடை வச்சு நடத்துகிறாரு. அந்த லாட்ரி கடையில் ஒரு நபருக்கு ஒன்றரை கோடி ரூபா பரிசு விழுந்துருது. அந்த பரிசு விழுந்த லாட்ரிக்கான தொகையை வந்து அந்த பெரியவர் பாரதிராஜா அவர்கள் வந்து லாட்ரி வாங்க வராரு. வரும்போது பணம் இல்லாமல் வராரு. இந்த லாட்ரி எடுத்து வைங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படின்றப்போ இந்த பணம் வந்து நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு லாட்ரி கடைக்காரர் உரிமை கொண்டாடாமல் உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று போராடுகிறார். இதுதான் படத்துடைய கதை. இப்போது குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்க மனைவி வந்து இதை கொடுக்காத, இது நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு மனைவி மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்க எல்லாமே வந்து அவரை தடுக்கிறாங்க. அதையும் மீறி அவர் கொடுத்தாரா ஜெயித்தாரா அப்படின்றது தான் படத்துடைய கிளைமேக்ஸ். இந்த படம் வந்து நம்ம ஆல்ரெடி பம்பர் அப்படின்னு ஒரு படம் பார்த்துட்டோம். அந்த படத்துடைய சாயலில் வரக்கூடிய படம் தான் திருமாணிக்கம். பட் இருந்தாலும் இந்த படத்தில் இதை சமுத்திரகனோட ஆக்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா பல படங்களில் வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் இதில் பேச்சை குறைச்சிருக்காரு. அதனால் வந்து அவருடைய ஆக்டிங் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அனன்யா படத்தின் நாயகியாக இருந்தாலும் ஒரு பொறுப்புள்ள தாயாக நடிச்சிருக்காங்க. இதில் பாரதி ராஜாவோட நடிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வயசான தோற்றம், அவருடைய இயலாமையில் நடித்ததுனால நல்லா இருந்துச்சா இல்லை உண்மையிலே இந்த சீனுக்காக இப்படி தான் நடிக்கணும்னு நடிச்சாரா அப்படின்னு தெரில, ரொம்ப இயல்பாக இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வடிவுக்கரசி அம்மா பார்க்குறோம். பாரதி ராஜா ஒய்ப்பாக வராங்க. அவங்களும் பேச்சை குறைச்சி தன்னுடைய முக பாவனையால் மக்களை கவர்ந்த அளவுக்கு நடிச்சிருந்தாங்க. இளவரசோட நடிப்பு, ஸ்ரீமன்லாம் வந்து போகிறாங்க. இவங்கெல்லாம் தேவையில்லாத கேரக்டர் தான். அந்த ஸ்ரீமன் இருக்கார், அவரும் தேவையில்லாத கேரக்டர். அதே மாதிரி ஷாம்ஸ் இருக்கார், அவரும் தேவையில்லாத கேரக்டர். இதில் வந்து தம்பிராமையா ஒரு சீனில் வராரு. அவரும் இந்த லாட்ரி வாங்கினவரை தேடி போகும்போது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற சமுத்திரகனியோட உரையாடுறதுக்கு வந்து தம்பிராமையா வராரு. கண்டிப்பாக இவரால் தான் அந்த படம் கெட்டு குட்டிச்சரா போச்சுன்னு சொல்லலாம். இவரெல்லாம் ஏன் அந்த சீனுக்கு போட்டாங்க அப்படின்னு, ஏன் இந்த கேரக்டர் தேவையே கிடையாது. தேவையில்லாமல் கக்கா கக்கான்னு சிரிச்சுக்கிட்டு ஆடியன்ஸை கடுப்பேற்றிக்கிட்டு என்ன இது நார்மலாக போயிட்டு இருக்க கதையில் சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி தம்பிராமையா போகிறாரு. அதனால் இந்த மாதிரி கேரக்டர்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தா இன்னும் இது தரமான படமாகவே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். படத்தில் சண்டை காட்சிகள் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன சண்டைகள் இருக்குது, நல்லா இருக்குது. படத்தில் கேமரா ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து அந்த படமாக்கிய இடங்கள் கேரளா பார்டரில் படமாக்கியிருக்காங்க. அந்த லொக்கேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பாடல்கள் நல்லா அருமையாக இருந்துச்சு. ரெண்டு குழந்தைகளோட ஒரு தகப்பன், நம்ம ஆனந்தம் படத்தில் ஒரு ஃபேமிலி பாடல் வரும், அந்த அளவுக்கு ஈர்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு.
விஷுவல் படத்தில் விஷுவல் நல்லா இருந்துச்சு. கிளைமாக்ஸில் ஒரு நேர்மையான மனிதனை இந்த உலகம் எப்படி கொண்டாடும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக காட்டியிருந்தாங்க. அதாவது நம்ம அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டிருந்தோம்னா கூட அந்த சொத்தோட போயிருக்கும். ஆனால் அடுத்தவன் சொத்துன்னு தெரிஞ்சு அவன்கிட்ட போய் ஒப்படைக்கும் பொழுது இதை உலகம் எப்படி ஒரு மனுஷனை கொண்டாடும், நீ அதை விட வெகுமதியை அதிகமாக அனுபவிக்கலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நாட்டில் மனிதநேயம் செத்து போச்சு, நேர்மை யாருக்கும் கிடையாது, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறாங்க. அப்படி உள்ளவங்க அந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக திருந்துவாங்க. இந்த படத்தில் நடித்த மாதிரியே ஒவ்வொரு படத்துலையும் சமுத்திரக்கனி வந்து பேச்சை குறைச்சி நடித்தாருன்னா இன்னும் அடுத்த லெவலுக்கு போகலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இந்த படத்தோட ஆடியோ லாஞ்சில் பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. இனிமேல் சமுத்திரக்கனியை கடவுளாக கொண்டாடுவாங்க, நாட்டுக்கே அவர் தான் அப்பா, அந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுவாங்கன்னெலாம் பேசினாங்க. அந்த அளவுக்குலாம் படம் ஒர்த்து இல்லை, சரிங்களா? ஒன் டைம் வாட்ஸ்அப்பில் தான். ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம அந்த இதே கதையில் கதை மட்டும் இல்லை, ஆர்டிஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்காங்க. என்ன பம்பர்னு ஒரு படத்தை பார்த்துட்டோம். அதனால் அந்த படத்தில் உட்காரும்போது நமக்கு அந்த படம் தான் வந்து போது ஒழிய நம்ம திருமாணிக்கன்ற படத்தை பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற எண்ணம் வந்து கொஞ்சம் கூட ஒட்டலை. ஆனால் எல்லாருடைய ஆக்டிங்கால் அவங்க படமாக்கிற விஷுவலால் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. படம் சிறப்பு, வாழ்த்துக்கள்.